நார்மலாகவே pregnancy அப்படின்னாலே பயப்படுற மொதல் விஷயம் வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். அதுக்கு தான் நார்மல் டெலிவரிக்கு பயப்படுறவங்களே ரொம்ப பெயினாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ வலியே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து everything is advanced. So அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு pregnancy சமயத்துலேருந்தே வந்து ஒரு இருபத்தி நாலு வாரத்துக்கு அப்புறமே வந்து இந்த பெரினேட்டல் யோகா எக்ஸசைஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த கொஞ்சம் அந்த பெல்விக் ஃப்ளோரை வந்து ஈசன் அப் பண்ணி எக்ஸசைஸ்லாம் பண்ணி டான் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் டெலிவரி அன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் அது ஒரு ஒம்பது மாதம் முடிஞ்ச உடனேவே வந்து லமா செஷன்ற மாதிரி சொல்லுவோம். அதில் வந்து டெலிவரி அன்னைக்கு என்ன நடக்கும், வலி எப்படி இருக்கும், நீங்கள் என்னென்ன பொசிஷன்ஸ் அடாப்ட் பண்ணலாம், உங்களுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக நீங்கள் டெலிவர் பண்ணுறதுக்கான என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, அது எல்லாமே அம்மாவுக்கு ஒரு அவேர்னஸ் சொல்லிடுவோம். அம்மாவுக்கு மட்டும் இல்லாமல் கூட வர பார்ட்னருக்கும் சேர்த்து ஒரு அவேர்னஸ் கொடுத்துருவோம். ஸோ இப்போ டெலிவரி போது வலி இல்லாமல் இனிஷியல் ஃபேஸஸ்லேருந்தே கொஞ்சம் வலியெல்லாம் கம்மியாக இருக்கிறதுக்காக அம்மா முன்ன மாதிரி படுத்திருக்கணும், பெட்டில் தான் இருக்கணும்ல அவசியம் இல்லை. We encourage mother to walk around, ball கொடுத்து எக்ஸசைஸ் கொடுப்போம். எக்ஸசைஸ் கொடுத்து கொஞ்சம் சில பர்ஸ் பொசிஷன்ஸில் வலி கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி பொசிஷன்ஸ் கொடுப்போம். அது இல்லாமல் மசாஜ், பேக் மசாஜ், ஹஸ்பண்ட் இந்த பார்ட்னருக்கு பேக் மசாஜ்லாம் சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இது கொஞ்சம் அந்த ஈசனிங் அண்ட் சூத்னிங் எஃபெக்ட் கொடுத்து கொடுக்கறதுனால கொஞ்சம் அந்த வலியெல்லாம் குறைவாக இருக்கும்.
ஓகே.
And hot water bags use பண்ணிக்கலாம். அண்ட் டென்ஸ்லாம் சொல்லுவாங்க, in which there's a patch which is kept in the back.
Okay.
அதில் வந்து கொஞ்சம் ஸ்டிமுலஸ் கரண்ட் மாதிரி வரும். ஸோ அந்த கரண்ட்டுமே கொஞ்சம் வலி குறைக்கும். இது இல்லாமல் there's also something called as epidural analgesia. எபிடியூரல்னா முதுகில் ஒரு சின்ன ஊசியை மட்டும் ஒன்று போட்டுடுவாங்க. ஸோ அந்த ஊசி போட்டோம்னா வந்து கொஞ்சம் வலி தெரியாது, கொஞ்சம் இல்லை நல்லாவே வலி தெரியாது. பட் அம்மாவுக்கு வந்து நார்மல் டெலிவரி இதனால ஆகாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
She can deliver just like any other women. But வலி வந்து சுத்தமாகவே குறைஞ்சிரும். அரவுண்ட் ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வலி கம்மியாயிடும். ஸோ கண்டிப்பாக பெயின்லெஸ் லேபர் அச்சீவ் பண்ணலாம்.